ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். புலம்பல் அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை ஐம்பத்தி ஒன்பது. ஆண்டவரே, எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கை கண்டீர், எனக்கு நீதி வழங்கும். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எந்தெந்த இடத்தில் நாம் குற்றவாளியாக கருதப்பட்டோமோ, எந்தெந்த இடத்தில் நமக்கு நீதி மறுக்கப்பட்டதோ, எந்தெந்த காரியத்தில் நாம் ஒதுக்கப்பட்டு நிற்கின்றோமோ, யாரால் இன்றைக்கு தள்ளப்பட்டு நிற்கின்றோமோ, இவை அனைத்திற்கும் இறைவன் நமக்கு நீதி வழங்கக்கூடிய தேவனாக இருக்கின்றார். அவருக்கு தெரியும் நம் வாழ்வில் நடந்தது என்ன. அவர் ஒருவர் மட்டுமே நம்முடைய இதயத்தையும் நம்முடைய நடத்தையும் பார்க்கிற தேவனாக இருக்கின்றார். இன்றைக்கு நமக்கு இழைக்கப்பட்ட ஒவ்வொரு தீங்கிற்கும் தேவன் நம் பட்சமாயிருந்து நீதி விசாரிப்பார். எதை பற்றியும் கலங்க வேண்டாம். இவரிடத்தில் யார் கேட்பது, எனக்கு இழைக்கப்பட்ட நீதியை யார் வழக்காடுவது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆண்டவரே நம் பட்சமாயிருந்து நீதி தரும் தேவனாயிருப்பார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.
நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர் நட்டாற்றில் விட்டாரையா, தனியனை நட்டாற்றில் விட்டாரையா, தனியனுக்கு ஆதாரம் நீர்தான்.